அப்புறம் அவர் கூட சொல்லலைன்னு அர்த்தம், அவருக்கு சீட் வேண்டாமா? அவர் சொல்கிற ஆளுக்கு சீட் வேண்டாமா? அப்புறம் இது கூட சொல்லாட்டி என்ன அர்த்தம்? கூட்டணி கட்சியிலே சொல்லி ஆகணும். அப்புறம் வந்து கூட்டணி கட்சியிலே சொல்லும்போது நீங்கள் கம்மியாக சொல்லிங்கன்னு திரு ஏவாவோட பார்த்து அப்புறம் நேரு யோசிப்பார், ஆஹா நம்ம கம்மியாக சொல்லிட்டோமே, பொன்முடி வந்து நம்ம பதவி பிரிச்சனால டபுளாக சொல்லணும்னு பார்ப்பார். அது இல்லை இல்லை போட்டி தானே. இது வந்து அவ அவர்களே இவர்களே எல்லாம் சொல்லுறது தானே. மனுநீதி சோழனுங்கிற வார்த்தை வந்து இதற்கு முன்னாடி அப்படியே கலைஞர் சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் தான் வந்து ஐந்து முறை ஆண்டவர் சோழர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவர் மனுநீதி சொல்லலாம், மனுநீதி சோழன் ஒன்று, மனுநீதி சோழன் ரெண்டுன்னு சொல்லணும் போல. அது ஒரிஜினல் மனுநீதி சோழன் தனியாக வேற சொல்லணும். அப்புறம்
இல்ல, இப்போ இது இது வந்து ஒரு மக்களுக்கு வந்து இப்போ இப்போ சரி எனக்கு உடனடியாக தீர்வு கிடைக்க போகுது, அதுவும் இந்த பத்து மாசம் எலெக்ஷன் டைம் கண்டிப்பா எல்லாருமா தீ தீர்வு கண்டு விடுவார்கள் அப்படின்னு நம்பலாம். அப்போ அந்த அதிருப்தியை குறைக்குமா?
நீங்கள் நினைக்கிறீங்க நீங்கள் நினைக்கிறீங்க அப்படி பண்ணிடலாம்னு, அப்படி பண்ண முடியாது.
அந்த அதிருப்தியை?
ஏன்னா மக்களுடைய கோரிக்கையில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். எனக்கு பட்டா கொடுங்கன்னு சொல்லி சொல்லுவேன் நான். அது ஏன் லேண்டாக இருக்காது. பட்டா கொடுக்கலன்னு மட்டும் சொல்லுவேன் நான். நான் வந்து முதலமைச்சர் கிராஸ் பண்ணி போகும்போது ஐயா எனக்கு பட்டா கொடுக்கலையா அப்படிமே, ஐயோ பட்டா கொடுக்க சொல்கிறேன், ஏன் லேண்டே கிடையாது, எப்படி பட்டா கொடுப்பீங்க? அப்போ இன்னொருத்தர் லேண்டா அதுக்கு நூற்றம்பது சட்டம் இருக்குது. நீர்நிலைகளை கொடுக்க முடியாது, கோர்ட்டு தடை பண்ணும், பக்கத்து வீட்டுக்காரன் சண்டைக்கு வருவான், ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. அப்படி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எல்லாம் கொடுத்துட முடியாது. நம்ம வந்து ஓய்வு விதிகளை தளர்த்திக்கிட்டே போகிறாங்க.